Hi friends, welcome to M S A VELS T V. Technology எவ்வளையோ வளர்ந்துட்டு இருக்கு. நம்மளும் அதோட சேர்ந்து வளர்ன்றதுக்காக ஏகப்பட்ட டிவி, ஏகப்பட்ட மாடல்ஸில் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியாத விஷயமும் நம்ம தெரியப்படுத்துவோம். என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன இருக்குது, எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு காட்டுறேன். நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கங்க. அதுலேயும் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, எனக்கு இன்றைக்கி என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அது எல்லாத்தையும் நானும் காட்டுறேன். மறுபடியும் அதை தெரிஞ்சுக்குங்க. நம்ம கடையை பொறுத்தளவுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா T V, home theatres, stabiliser main. இதுதான் நம்ம எல்லா டார்கெட்டும். நம்ம கடையை பொறுத்தளவுக்கு டிவி ஷாப் எல்லாமே டிவி தான் நமக்கு மெயின். நம்ம கடையில் இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில் இருந்து ஒரு ஹோம் தேட்டர், ஸ்டெபிளைசர் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார் இதெல்லாம் உங்களுக்கு இதை இது பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன அவன்டிக் பார். அதாவது உங்களுக்கு ஊஃபர் மேலேயே வந்துடும். சவுண்ட் பார் டைப் சிங்கிள் பாரில் எல்லாமே ஈக்குவலாக வந்துடும். இது Japanese three nine double zero. இது பார்த்தீங்கன்னா ஏஆர்சி ஜெப்பனீஸ்லேயே வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம stabiliser two years replacement warranty கொடுக்குறோம். நீங்கள் ஃபிசிக்கல் டேமேஜ் உடைக்காம மட்டும் இருந்தால் போதும், நம்ம எதாவது இருந்தாலும் பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் ஃப்ரிட்ஜுக்குன்னு கேட்குறாங்க, அதனால ஃப்ரிட்ஜுக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பவர் பேங்க்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸ் இருக்குது. காருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஏர்பட்ஸு, நீங்கள் செல்லுக்கு யூஸ் பண்ணுற ஏர்பட்ஸு எல்லாமே நம்மள்ட்ட லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது, ஹை ப்ரைஸ்லேயும் இருக்குது, எந்த ப்ரைஸில் வேணாலும் இருக்குது நம்மள்ட்ட. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டிவி அப் டு உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்லேருந்து ஒரு நூறு இன்ச் வரையுமே ஸ்டாக் அவைலபிள்லேயே இருக்குது. டிவியை பொறுத்தளவுக்கு ஒரு நாலஞ்சு மாடல் பத்து பதினஞ்சு மாடல்லாம் இல்லை. உங்களுக்கு டிவியை பொறுத்தளவுக்கு டிவியில் என்னென்ன இருக்குன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எடுத்தீங்கன்னா நீங்கள் நார்மல் எப்பயும் போல் பேசிக்காக நீங்கள் எடுக்கிற டிவி வந்து ஸ்மார்ட் டிவி. அதிலே வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குது, வாய்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. அதிலே ஃபோர் கே இருக்குது, டூ கே இருக்குது, தௌசண்ட் எயிட்டி. தௌசண்ட் எயிட்டின்றது ஒரு two K full H D T V தான் தௌசண்ட் எயிட்டி. ஓகேவா? அதை நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அதுதான் உங்களுக்கு மெயின். அதிலே ஃபோர் கேன்னு எடுத்தீங்கன்னா டூ ஒன் சிக்ஸ்டி. இப்போ டுபாகூர் ஃபோர் கே வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு டூ ஹெச்டிஎம்ஐ கொடுத்து டுபாகூர் ஃபோர் கேன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா ஃபோர் கேன்னு காட்டும், ஆனால் அது ஃபோர் கே கிடையாது. ஒரிஜினல் ஃபோர் கே எப்படி கண்டுபிடிக்கணும், உங்களுக்கு டூப்ளிகேட் ஃபோர் கே எப்படி கண்டுபிடிக்கணும் எல்லாத்தையும் நம்ம சொல்கிறேன். அதை நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கங்க, மைண்டில் ஏற்றிங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குவீங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன இருக்குன்றதையும் சொல்லிட்டோம். இப்போ ஸ்மார்ட் டிவின்றது இது, கூகுள் டிவின்றது இது, வெர்போஎஸ்ன்றது இது. இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்ற விஷயம் என்னன்னா, ஒரு வெர்போஎஸ்ல ஒரு ஃபோர் கே குவாலிட்டின்றது அப்படி ஒரு குவாலிட்டியில இருந்துச்சு. ஒரு பிராண்டடோட மிஞ்சின மாதிரி உங்களுக்கு ஃபுல் குவாலிட்டி இருந்துச்சு. உங்களுக்கு பிராண்டடோட எதிர்பார்க்கறதோட இதுலயும் எதிர்பார்க்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியில இருந்துச்சு ஒரு ரியல் ஃபோர் கேல. அந்த அளவுக்கு டிவியை நான் மிரண்டு பார்த்துட்டேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீலேயே கூகுள் டிவி இருக்கு, வெர்போஎஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கூகுள் சாஃப்ட்வேர்ல ரன் ஆகுறது. கூகுள் டிவி இருக்கு, கூகுள் சாஃப்ட்வேர்ல ரன் ஆகுறது இருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறது இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. பாருங்க, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க, தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு ஃபார்ட்டி த்ரீ வெர்போஎஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, இதை முதல் அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குதுன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன், வாங்க.
ஃபஸ்ட்டு டிவி வெயிட்டாக இருக்குது. டிவி நம்ம வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வெர்போஎஸ். இது பார்த்தீங்கன்னா six F L four three model. இது பார்த்தீங்கன்னா பவர் பை வெர்போஎஸ் ஆப். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு Netflix, Hotstar, Prime Video, Disney Hotstar. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஜி பிராண்ட்லேயே சப்போர்ட் ஆகும். நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் எதில் சப்போர்ட் ஆகுதுன்ட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆர் டென்னு ஹெச்டிஆர் டென்னு இங்கே வந்து காட்டுங்க. ஹெச்டிஆர் டென்னு உங்களுக்கு அது டிஸ் Dolby F M, Apple T V, H D M I ஏகப்பட்ட விஷயம் இதில் இருக்கும். அதையும் நான் காட்டுறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. ஒரு வெர்போய்ஸில் ஒரு ஃபோர் கேல இவ்வளோ குவாலிட்டி இருக்கா, இவ்வளோ விஷயம் இருக்கான்றது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வெர்போய்ஸ்ன்றது ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜியோட சேம் சாஃப்ட்வேர், சேம் ரிமோட் எல்லாமே சேமோட ஒரு வெர்போய்ஸ்ன்றது. இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், நில்லுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இது பண்ணிக்குவோம், ஓப்பன் பண்ணுவோம். பிடிச்சி இது பண்ணுறதுக்கு ஒரு ஹேண்டிலில் நீட்டாக இருக்குது, ஓரமாக வைப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்டாண்டு, ஒரு வாரண்டி கார்டு, ஒரு டேபிள் ஸ்டாண்டு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. உங்களுக்கு தாராளமாக வெயிட்லாம் தாங்கும். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜியோட ரிமோட்டுன்னுவாங்க. ரிமோட் உங்களுக்கு ஏர் ரிமோட்டு ஃப்ளோர் ஆகும், உங்களுக்கு நகர்த்தினா நகரும், ஆன் ஆஃபு எல்லாமே இருக்குது. இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி தள்ளி பார்த்தோம்னா எல்ஜியோட சேம் ரிமோட்டு தான் வரும். உங்களுக்கு நல்லா பார்த்துங்க, எல்ஜியோட சேம் தான், எல்ஜியோட சேம் காப்பி தான் இது உங்களுக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதை பாஸ் பண்ணிக்கோங்க. டிவி ஒரு பிளாக் கலர் கவரில் தான் க்ளோஸ் ஆகிருக்கும். இதில் ஃபஸ்ட்டு என்னென்ன போட்டு வருதுன்றதையும் காமிச்சிக்கிறேன். டிவி வெயிட்டாகவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆர்ஜே போட்டு வந்துடும், உங்களுக்கு ஏவி போட்டு ஒன்று வந்துடுது, ஆப்டிக்கல் போட்டு ஒன்று வந்துடுது, ஆர்எஃப் ஒன்று வந்துடுது. அதுலேயே சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்டிஎம்ஐ போட்டு ஒரு மூணு ஹெச்டிஎம்ஐ போட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு டிவின்றப்ப மினிமம் மூணு ஹெச்டிஎம்ஐ கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு ஹெச்டிஎம்ஐ ஒரு ஹெச்டிஎம்ஐ இருந்தால் அதெல்லாம் ஒரிஜினல் ஃபோர் கே கிடையாது. அதுலேயே பார்த்தீங்கன்னா டூ யூஎஸ்பி போட்டு ஒரு ஹெட்ஃபோன் போட்டு வந்துடுது. பிளாஸ்டிக்கு மேலே மெட்டல் கொடுத்துருக்காங்க. இல்லைங்க நம்ம மேலே இது பண்ணிட்டு வச்சுக்குவோம். ஸ்டாப் பண்ணிங்க.
இதான் ஒரு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வெர்போஎஸ். ஒரு ஃபினிஷிங் லுக்கே பார்த்துங்க. ஒரு ஃப்ரேம்லெஸ்ஸில் ஒரு இவ்வளோ திக்னஸ் கம்மியாகி ஒரு இவ்வளோ திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்லிம் பேனலு, மெட்டல் பாடி தான் வருது. பாடி மெட்டல் தான். அதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரேம்லெஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா வெர்போஎஸ்ஸு, ஏஏ இருக்குது, ஜீரோஸ் இருக்குது, Dolby audio, magical remote, AirPlay, Hotstar இதெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணுவோம், எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். இப்போ டிவி ஆன் பண்ணிக்குவோம், ரிமோட்டையும் இது பண்ணிக்குவோம். இதான் ரிமோட்டு. இப்போ ஏர் ரிமோட்டுன்னு நான் சொல்கிறது இதுதான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்படி வரும். ரிமோட் மவுஸ் கணக்காக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மவுஸ் மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்டு நகர்த்துறீங்களோ அங்கிட்டு நகரும். இதில் பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு இது பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக எல்லாமே தனித்தனியாகவே காட்டும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது என்ன இதில் ரன் ஆகுறதுன்றது காட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் மோடு. சவுண்ட் மோடுன்னு போட்டுக்கிட்டோம்னா ஸ்டாண்டர்டில் இருக்கும், cinema, clear voice, cricket, music இதெல்லாம் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமிங் ஆப்ஷன் கூட இருக்கும். Gaming option, network, all settings, all settings நான் கொடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. இப்போ குவாலிட்டி பார்த்துங்க. இது மெயின் பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் பேனலில் தான் வரும், நான் ஐபிஎஸ் கிடையாது. ஐபிஎஸ் பேனலில் வரும். உங்களுக்கு சவுண்ட் மோடு, ஜென்ரலு, அதை விட்டிங்கன்னா சப்போர்ட்டு, எப்பயுமே கஸ்டமர் சப்போர்ட் இருக்கும், எல்ஜியோட இதுதான் இருக்கும். இப்போ நெட்ஒர்க் கனெக்ட் ஆகிருக்கான்றதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். நெட்ஒர்க் நம்மளோட கனெக்ட் ஆகிருக்கு, எம்எஸ்சியில் கனெக்ட் ஆகிருக்கு. உங்கள் ஹோம் பேஜ் இப்படி இருக்குன்றப்போ நீங்கள் ஹோம் பேஜ் கொடுத்துட்டு இப்போ ஹாட்ஸ்டாரு, யூடியூப், ஆப்பிள் டிவி எல்லாமே வந்துடும். இப்போ நான் யூடியூப்பு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னே மெயின் எடுத்தோன்னே இப்படி வருது. ஒரு தமிழில் ஃபோர் கே சாங்ஸ் போட்டிருக்கோம். மியூட் போட்டுக்கிறேன், காப்பிரைட்ஸ் வந்துடும், அது அதிகமாக காட்ட முடியாது. குவாலிட்டி எப்படின்றது
வேணாம் சாமி சோப்.
ஸ்டாப். ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டியை பார்த்துக்குங்க. ஒரு ரியல் குவாலிட்டி என்ன குவாலிட்டி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது டிவியில் தான் எடுக்கிறோம், நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ஃபோர் கேல ரன் ஆகுறன்றோம், நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. செட்டிங்ஸ் கொடுத்துட்டு two one sixty four K, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபோர் கே பேஸில் ரன் ஆகுது, அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ குவாலிட்டியை பாருங்கள். இதுதான் உங்களுக்கு குவாலிட்டி, ஒரு ரியல் குவாலிட்டி. உங்களுக்கு ஃபேஸ் முதற்கொண்டு எதுவுமே சேஞ்சஸ் ஆகாமல் உங்களுக்கு என்ன கிளியர்னஸில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
இதான் ஒரு வெர்போஎஸோட ஃபோர் கே ரியல் குவாலிட்டியே இதான் உங்களுக்கு. இந்த குவாலிட்டி அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு டிவி எந்த குவாலிட்டிலையும் இருக்காது. ஒரு ஃபார்ட்டி த்ரீல இவ்வளோ குவாலிட்டி இருக்குன்றது நானே பார்த்து சாக்கானது இந்த ஒரு விஷயத்துல தான். ஏகப்பட்ட விஷயம் இருக்குது இதில். பார்த்தீங்கன்னா கேமிங் முதற்கொண்டு நீங்கள் தாராளமாக பை பண்ணிட்டு உங்களுக்கு யூசேஜ்லேருந்து எல்லாமே இது பண்ணிக்கலாம். ஒரு ஹெச்டிஎம்ஐலேருந்து எல்லாமே வருது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் எல்ஜியோட சேம் சாஃப்ட்வேர்னால எல்ஜியில் கேட்குற அப்டேட் எல்லா அப்டேட்டும் கேட்கும். இப்போ உங்களுக்கு நார்மல் நம்ம எது கொடுத்தாலும் அப்டேட் கேட்க தான் செய்யும். ஒரு ஆப்ஸுக்கு போனோம்னா இதில் வர ஆப்ஸ் எல்லா ஆப்ஸும் நமக்கு வந்துடும். டாடா ப்ளே எல்லாமே உங்களுக்கு வேணுன்ற ஆப்ஸ் எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக கேம்ஸ்க்கும் தனியாக இருக்குது. நம்ம டேட்டா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எல்லாருமே வந்துடும். இது ஃபுல்லாக கேம்ஸ்க்கு, இது டிவியில் நீங்கள் தனியாக இம்பில்டில் இது பண்ணலாம் கேம்ஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நியூஸ்.